பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமான இயக்குநர் பாரதி அவர்களின் மகன் மனோஜ் அவர்கள் இன்று இதய கோளாறு காரணமாக மரணமடைந்துள்ளார் இச்செய்தி திரைத்துறையினர் மட்டும் இல்லாமல் அவருடைய ரசிகர்களிடையே மிகப்பெரிய வருத்தத்தையும் மனக்கசப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற கனவுகளோடு தெற்கு புளோரிடா பல்கலைக்கழகத்தில் நாடகலை பயின்ற இவர் நடிகர் ஆவதற்கு முன்பே தந்தையுடன் இணைந்து பொம்மலாட்டம் திரைப்படத்திற்கு உதவி இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தன் அப்பாவை போல திரைத்துறையில் சாதிக்க இயலவில்லையே என்று மன உளைச்சலில் அவர் இருந்துள்ளதாக பல நிகழ்ச்சிகளிலும் அவர் தெரிவித்துள்ளார் என்னதான் நம்ம ஒரு அறிவாளியான ஒரு திறமையான உலக சாதனையான ஒருத்தருக்கு பிள்ளையார் பிறந்தாலும் கடவுள் வந்து நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அந்த திறமையை நம்ம பயன்படுத்திதான் வாழ முடியும் நம்ம அப்பா இப்படி இருந்தாங்க நம்ம அம்மா இப்படி இருந்தாங்க ஐயோ நம்மளால இப்படி இருக்க முடியலையே அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து மன உளைச்சல் இருக்கிறாங்க அந்த மன உளைச்சலுக்கெல்லாம் இவருடைய இறப்பு தான் ஒரு சான்று ஏன்னா கடவுள் வந்து ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு திறமையே கொடுத்துருக்கிறார் ஒருத்தர் வந்து இப்படி சாதிச்சா நாமளும் அதே துறையில போய் சாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் எந்த நியதியும் இல்லை நமக்கு என்ன நல்லா வருதோ நமக்கு எந்த துறை சிறப்பா இருக்குதோ அதுல நம்ம போய் சாதிக்கலாம் இவர் வந்து ஒரு சிறந்த நடிகராக வரவில்லை என்றாலும் ஒரு இயக்குனராக இருந்திருக்கிறார் தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு நல்ல மகனாக இருந்திருக்கிறார் தன் பள்ளிப்பருவ காதலியான நந்தனாவை திருமணம் செய்து கொண்டு இரண்டு பெண் பிள்ளைகளுக்கு அப்பா வனப்பிறகும் இவர் நடிப்பு துறையில் உள்ளார் பல படங்கள் தோல்வியில் முடிந்தாலும் கடல் பூக்கள் என்ற படத்திற்காக தேசிய கருதும் இவருக்கு வழங்கப்பட்டது கடந்த பத்து நாட்களாக ஐசியுள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த இவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் வீடு திரும்பி இருக்கிறார் இந்த இரவு தனியில் உருந்து கொண்டிருக்கும் போது மாறடி தன்னுடைய மனைவியினுடைய மடியிலே இவர் உயிர் பிரிஞ்சிருக்குது இவருடைய இறப்பு என்பது அவர் குடும்பத்திற்கு மட்டுமல்ல ரசிகர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய இழப்பு தான்